அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு வச்சுக்கலாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்களும் தேவைகளும் வந்து இருக்கும். அதெல்லாம் நிறைவேறிடாதான்னு சொல்லிட்டு நம்ம ஏகப்பட்ட வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் வந்து செய்வோம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் குறைவாக இருக்குதுங்கும்போது பலன் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு கர்ம வினை அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது தாமதமாகிட்டே போகும். இன்னும் சொல்லப்போனால் அது நிறைவேறாமல் கூட போவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். ஆனால் இது எல்லாத்தையுமே சரி பண்ணி நம்மளுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நாட்கள்னு பார்க்கும்போது நிறைய வந்து இருக்குதுங்க. அதில் ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய சஷ்டி திதியை வந்து சொல்லலாம். நாளைக்கு ஜூலை மாதத்தின் முப்பதாம் தேதி, ஆடி மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் விநாயக பெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான வளர்பிறை சஷ்டி திதியானது இருக்குது. இந்த நாளில் விரதம் இருந்தும் நீங்கள் வழிபாடு செய்யலாம், விரதம் இருக்காமலும் வழிபாடு செய்யலாம். வெற்றிலை தீபம், செம்பருத்தி இலை தீபம்னு உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்போ நாளைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா ஆடி மாத சஷ்டி இன்னும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம நினச்ச காரியங்கள் கை கூடுவதற்கும் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றின்னு உண்டாவதற்கும் நான் சொல்லித்தரக்கூடிய ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்துட்டு நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் சொல்கிறது சிறப்பு. ஏன்னா வெறும் வயிற்றில் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு பலன்கள் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நாளைய நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா நீங்கள் பூஜை செய்வீங்க இல்லையா, அப்போ நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது கூட இந்த மந்திரத்தையே நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லிக்கிட்டு பண்ணலாம். விரதம் இருக்காதவங்க, மேலும் பூஜை செய்யாதவங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு, அதாவது உடம்புக்காக இருந்தாலும் சரி தலைக்காக இருந்தாலும் சரி குளிச்சு முடிச்சுட்டு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எப்பவும் சொல்கிறது தான், மந்திரங்கள் சொல்லும்போது வெறும் தரையில் உட்காந்துட்டு சொல்லக்கூடாது. அதனால் ஏதாவது ஒரு விரிப்பு நீங்கள் விரித்து வச்சு அதில் உட்காந்துட்டு சொல்கிறது சிறப்பு. மேலும் இதை நீங்கள் சொல்லும்போது கையில் ஒரு சூட்சுமமான பொருளை வச்சுட்டு சொல்கிறது இன்னும் சிறப்பு. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு வந்து வச்சுட்டு நீங்கள் மந்திரம் சொல்கிறது சிறப்பு. ஏன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சுக்கை வந்து முருகப்பெருமானோட தொடர்பு படுத்தி சொல்லுவாங்க.
இது வந்து மருத்துவத்துக்கும் உதவும், மகத்துவத்துக்கும் உதவும். இந்த சுக்கு உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு சிறு துண்டு நீங்கள் இதை கையில் வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் சுக்கு இல்லை அப்படிங்கும்போது பரவாயில்ல, ஆனால் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியோ துவரம்பருப்போ இல்லை ஏதாவது ஒன்று, ஏன்னா நம்ம சில மந்திரங்கள் எல்லாம் சொன்னதுக்கப்புறமா ஏதாவது ஒரு பொருள் வந்து தானம் கொடுக்கணும். அப்படி தானம் கொடுக்கும்போது தான் நம்மளுடைய கர்ம வினைகளும் பாவங்களும் வந்து நீங்கும். அதனால் நம்ம இப்போது ஏதாவது ஒரு தானியத்தை கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இந்த தானியத்தை நம்ம பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்து தானமாக கொடுக்கணும். ஒருவேளை சுக்கை வச்சு மந்திரம் சொல்கிறவங்க இந்த சுக்கை வந்து உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை பீரோலையோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். தினமுமே ஆஃபீஸ் போகும்போது நீங்கள் உங்கள் பேக்கெட்டில் இதையே வச்சுக்கிறதும் சிறப்பு, இல்லை ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். இந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சரி, இது வந்து உங்களுக்கு என்ன பொருள் கிடைக்குதோ அதை வச்சு பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை எந்த நேரத்தில் சொல்லணுன்னா, நீங்கள் இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு ராகு காலம் யமகண்டம்லாம் பார்க்க தேவையில்லை. காலையில் உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல சொன்னீங்க அப்படின்னா போதும். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திர வார்த்தை என்னன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். வேலவா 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 வேலவா, இதுவே தான் வேலவா வேலவா. இந்த ரெண்டே வார்த்தை தான். என்னடா இது, இதெல்லாம் ஒரு மந்திரமாக, இது ஒரு பேர் மாதிரி இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒவ்வொரு நாமங்களுமே ஒவ்வொரு மந்திரத்துக்கு சமம். ஓம் முருகாங்கிறதே ஆயிரம் நாமங்களை உச்சரித்ததுக்கு வந்து சமம். ஒவ்வொரு பெயர்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு. ஒவ்வொன்றும் நம்ம பயன்படுத்தும் போது அதுக்குண்டான பலன் வந்து கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல வேலவா வேலவாங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடிய மந்திரம். இப்போ வெற்றிங்கிறது என்ன? நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துலையாகட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்துலையாகட்டும், இல்லை பணவரவுக்காகட்டும், எதுக்காக இருந்தாலும் அதில் நமக்கு வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். அதனால் இந்த ரெண்டு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும். அவசியமாக எல்லாருமே இதை சொல்லி பலனடைங்க. இதை வந்து எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப பிஸியாக இருக்கீங்க அப்படிங்கும்போது மனசில் முருகப்பெருமானை நினச்சிட்டு குறைஞ்சபட்சம் ஆறு முறையாவது நீங்கள் சொல்லிவிட்டு கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த பொருளை, தானியத்தை வந்துட்டு நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ தானம் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். ரொம்ப எளிய முறை, ஆனால் பலனும் ஏராளம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.